ஆலந்தூர், ஆகஸ்ட் 31. பரங்கிமலையில் போலீஸ் ஏட்டு தூக்கு போட்டு தற்கொலை. சென்னையை அடுத்த பரங்கிமலை ஆயுதப்படை குடியிருப்பு பகுதியை சேர்ந்தவர் சந்திரமோகன், வயது 46. இவர் மத்திய குற்றப்பிரிவில் போலீஸ் ஏட்டாக பணியாற்றி வந்தார். இவருக்கு ஜெனிஃபர் என்ற மனைவியும் 2 மகள்களும் உள்ளனர். கடந்த வாரம் இவரது மனைவி மகளோட சொந்த ஊரான கேரளாவிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஜெனிஃபர் சந்திரமோகனுக்கு பலமுறை போன் செய்தும் அவர் அழைப்பை எடுக்கவில்லை. இதையடுத்து பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு வீட்டில் தனது கணவர் உள்ளாரா எனது பார்க்கும்படி ஜெனிஃபர் கூறியுள்ளார். பக்கத்து வீட்டுக்காரர் சந்திரமோகன் வீட்டின் கதவை பலமுறை தட்டியும் திறக்காததால் கதவை உடைத்து சென்று உள்ளே பார்த்துள்ளார். அப்போது சந்திரமோகன் தூக்கிட்டு நிலையில் பிணமாக தொங்கிக் கொண்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து பரங்கிமலை போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.